ரயில் பாதையில் முகாமிட்டுள்ள பதினோரு காட்டு யானைகள் குன்னூர் நகர பகுதிக்கு யானைகள் வராமல் கண்காணிப்பு பணியில் ஈடுபடும் வனத்துறையினர் மேட்டுப்பாளையம் வனப்பகுதியில் கடும் வறட்சி நிலவுவதால் நீலகிரி மாவட்டம் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் மேட்டுப்பாளையம் வனப்பகுதியில் இருந்து உணவு மற்றும் தண்ணீர் தேடி யானைகள் மலை மாவட்டத்தை நோக்கி படையெடுத்து வருகிறது இந்நிலையில் நேற்று கே ஆர் மரப்பாலம் பகுதியில் முகாமிட்டிருந்த பதினோரு காட்டு யானைகள் குன்னூர் அருகே உள்ள ரன்னிமேடு ரயில் நிலையத்தை நேற்று இரவு முதல் முகாமிட்டு அப்பகுதியில் உள்ள செடி கொடிகளை உண்டு வருகிறது காட்டு யானைகள் நகர பகுதிக்கு வராத வண்ணம் வனசரகர் ரவீந்திரநாத் தலைமையில் வன காப்பாளர்கள் வன காவலர் மற்றும் வேட்டை தடுப்பு காவலர்கள் மேற்பட்டோர் யானைகளை கண்காணிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர் அந்த வகையில் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொறுப்பேற்ற பின்பு திருப்பத்தூருடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை அதே போன்று ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சித்தலை அலுவலகத்தை அதே போன்று செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சி அலுவலகத்தை விருதுநகர் மாவட்ட ஆட்சி அலுவலகத்தை தென்காசியில இருக்கிற மாவட்ட ஆட்சி அலுவலகத்தை அத்தனையும் தொடர்ந்து இன்றைக்கு நேற்றைய தினம் மயிலாடுதுறையில ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவரத்தில் கட்டப்பட்டு அந்த கட்டடங்கள் இன்றைக்கு

பொதுவாக முகலாயர் கால ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட கட்டடங்கள் எல்லாம் என்ன சொல்வாங்கன்னா இது முகலாய கட்டடக்கலை முகலாயர்கள் ஒரு காலத்தில் ஆண்டார்கள் அந்த முகலாயர்கள் ஆண்டுகிற காலத்தில் கட்டப்பட்ட கலைகள் எல்லாம் முகலாய கட்டக்கலை என்று சொன்னார்கள் மௌரிய பேரரசு ஆண்டது மௌரிய பேரரசு ஆண்டுகிற காலத்தில் மௌரியர் கட்டடங்களை எல்லாம் மௌரிய கட்டடக்கலை என்று சொன்னார்கள் சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கட்டடங்களுக்கெல்லாம் இது சோழர்களுடைய கட்டடக்கலை என்று சொன்னார்கள் அதே போன்று பல்லவ மன்னர்கள் ஆளுகிற பொழுது கட்டப்பட்ட கட்டளை பலவர்கள் கட்டளை என்று சொன்னார்கள் அளவுக்கு மதுரையில இன்றைக்கு நூற்றாண்டு கலைஞர் நூற்றாண்டு நூலகம் என்று சொன்னால் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஐயாயிரம் பேராவது அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் இன்றைய நியூ சயின்ஸ் டெக்னாலஜி எல்லாம் கற்றுடையார் கோயில் தஞ்சையிலே நூறாண்டு ஆயிரம் கலந்து இருக்கிறது அதே போல இன்றைக்கு அருமை அண்ணன் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சியில அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் கட்டியிருக்கிற சென்னையினுடைய தலைநகரில அண்ணன் கலைஞருக்கு கட்டியிருக்கிற நினைவிடம் என்பது ஆயிரம் ஆண்டு காலையும் தாண்டி பெயர் வருகிற அளவுக்கு ஒரு அற்புதமான இன்றைக்கு இருக்கிற பொது நியூ டெக்னாலஜி பயன்படுத்தி புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சிறப்பாக கட்டிடங்களை கட்டியிருக்கிறார்கள்

எனவே அப்படிப்பட்ட சிறப்பான இந்த ஆட்சியில பல்வேறு நிலையில அரசனுடைய திட்டங்களை எல்லாம் பார்த்து பார்த்து அரசு செய்து என்று சொன்னால் அதற்கு பாலமாக இருந்து பணியாற்றுவர்கள் ஆலுசாளர் எனவே அந்த அரசு